வணக்கம் ராஜேஸ்வரி. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே இன்று நடைபெற்ற ஒரு சாலை விபத்தில் 2 ஓட்டுநர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அரசு பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் 30க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து அவர்களை தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டுள்ள சம்பவமும் நடைபெற்றுள்ளது. இதில் தமிழக அரசு பேருந்து ஓட்டுநர் பரமசிவம், வயது 56, நல்லம்பள்ளி கிராமம், தருமபுரி மாவட்டம் என்பவரும், அதேபோல் டிப்பர் லாரியை ஓட்டி வந்த குமார், அவர் தகப்பனார் பெயர் மாது மற்றும் சிவம்பட்டி கிராமத்தை சேர்ந்த என்ற இருவரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காயமடைந்த சுமார் 30க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு மத்தூர் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு தனியார் மற்றும் அரசு 108 ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேற்கண்ட மீட்பு பணியில் வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர், சுகாதாரத்துறை அலுவலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி அரசு மருத்துவமனை சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு உயர் சிகிச்சை அளிக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மருத்துவக் கல்லூரி முதல்வர் மற்றும் இணை இயக்குநர் நலப்பணிகள் மற்றும் மருத்துவர்களுக்கு அறிவுரை அளித்துள்ளார். மேலும் இந்த பகுதியில் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அதை உடனடியாக சீர் செய்ய ஊத்தங்கரை உட்கோட்ட துணை கண்காணிப்பாளர் மற்றும் மத்தூர் காவல் ஆய்வாளர் மற்றும் அருகே இருக்கக்கூடிய போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர்கள் அனைவரும் சேர்ந்து உடனடியாக போக்குவரத்தை சீர் செய்துள்ளனர். இதனால் தருமபுரி திருப்பத்தூர் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு சரி செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.